நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஜூலை மாத ராசி பலன்கள் துலாம் முதல் மீனம் வரை ஆறு ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில். நம்ம சேனலில் ஏற்கனவே மேஷம் முதல் கன்னி வரைக்கும் அந்த ஆறு ராசிகளுக்கான பதிவுகள் நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ துலாம் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி நடக்கக்கூடிய ஒரே மாதம் இந்த ஜூலை மாதம். இந்த ஜூலை மாதத்தில் இந்த நான்கு கிரகங்களின் மாற்றத்தினால் பல அற்புதமான பலன்கள் பல ராசிகளுக்கு நடக்க இருக்கின்றது. அதில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் மாதமாகவே இந்த மாதம் இருக்கின்றது. வேலை வாய்ப்பு பெருகும், அதிர்ஷ்டம் அதிகம் ஏற்படும், அற்புதமான நல்ல காலம் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இந்த மாதம் விரைய செலவு குறைய போகின்றது. வேலை செய்யும் இடத்தில் உங்களை பற்றி புரளி பேசுவாங்க. அதை நீங்கள் காதில் வாங்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான மாதமாகவே இருக்கும். அதிகம் யோசிக்க வேண்டாம். அவங்க அப்படி பேசுகிறாங்களே, நம்ம இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலத்தை இழந்துருவீங்க. அவங்க பேசுனா பேசிட்டு போகிறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா உங்களை சுற்றி புரளி பேசுகிறதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு தவறோ இல்லை புரளியோ சொல்லும்போது கண்டிப்பாக அதை வந்து ரொம்பவே பெருசாக்குவாங்க. அதனால் இந்த மாதம் முழுவதும் நேர்மையாக இருங்கள். அது குடும்பமாக இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிற இடத்துல, இல்லை உங்கள் உறவுகள், அதாவது கணவன் மனைவி காதல் உறவுகளிலும் எல்லா இடத்துலையுமே நீங்கள் வெளிப்படையாக இருக்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே இருக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மாத தொடக்கத்தில் கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் விருச்சகம் என்றால் மனைவிக்கு அதிகம் செலவு செய்ய நேரிடும். மனைவி விருச்சக ராசி அப்படின்னா கணவனுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்ய நேரிடும். இந்த நான்கு கிரகங்களின் பயிற்சி அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, முதல் இருபது நாளைக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாகும். அடுத்த இறுதி பத்து நாட்களில் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சொத்து சேர்க்கை ஏற்படும். தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போகும் என்பது போல் இந்த மாதம் இருக்கும். அதாவது முதல் இருபது மாதம் உங்களுக்கு ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே நல்லா இருக்கும். ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. ஆனால் இறுதி பத்து நாட்கள் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கேலி கிண்டல் செய்ய வேண்டாம். மன அழுத்தம் ஏற்படும் மாதமாக இருக்கும் இறுதி பத்து நாட்கள்ல. அதனால அடுத்தவர்கள் ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா அதை பற்றி காதுல வாங்காம நிம்மதியா இருங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனால் வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை வரும் வாய்ப்பு உள்ளது. திருமண விஷயத்தில் இப்போதான் திருமணம் வரம் பார்க்குறீங்க, திருமணத்திற்கு அடுத்த என்ன செய்யலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னா இந்த ஒரு மாத காலம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் கணவன் மனைவி ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உட்கார்ந்து பேச்சு வார்த்தையிலே தீர்க்க பாருங்க. ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு வந்து ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகின்றது. நாலு கிரகங்களின் பெயர்ச்சி நடக்கிறதுனால நிறைய மனக்குழப்பம் வரும். என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற அளவுக்கு கூட ஒரு சிலருக்கு வந்துடும். அதனால முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா அமைதியாக உட்கார்ந்து பேசி பாருங்க, கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா உரிய மருத்துவரை பார்த்து அதற்கான மருந்துகளை வாங்கி எடுத்துக்கொள்ளும் போது அந்த பாதிப்புகள் குறையும். உங்களுக்கு கண் பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. அரசு சார்ந்த வேலைகளுக்கு காத்திருப்பவர்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். யோகாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு முத இருபது நாள் ஆட்சி பெறுகிறார். குழந்தை இல்லாதவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இயற்கையான முறையிலே ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒரு சிலர் குழந்தைகளுக்காக மருந்து சிகிச்சை இதெல்லாம் எடுக்க போறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான காலம் இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும். கண்டிப்பாக இந்த காலத்தில் நீங்கள் குழந்தைகளுக்காக என்னென்ன முயற்சி எடுக்கணுமோ தாராளமாக எடுங்க. கண்டிப்பாக அந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் அதிகம் கொடுக்கும். ஆனால் இருபது தேதிக்கு மேலே, அதாவது இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்குமே அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள், அதாவது இருபதாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் ஆகஸ்ட் இருபது தேதி வரைக்குமே அந்த அளவுக்கு நேரம் சரியில்லை. அதனால் அந்த முப்பது நாட்கள் சற்று அமைதி காத்து அதற்கு பிறகு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மொதல் இருபது நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். அதனால் குழந்தை விஷயமா நீங்கள் என்னென்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். கடன் அடையும், வராத பணம் வரும், கடன் இல்லாத வாழ்வு அமையும், தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு காத்திருப்பவர்களுக்கு கட்டாயம் அரசாங்க வேலை கிடைக்கும். உயர்கல்வி, உயர் பதவி கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயத்துல தான், வார்த்தைகளில் கவனம் தேவை. இந்த மாதம் நீங்கள் வார்த்தைகளை கவனமாக இருந்தாலே போதும், உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ரொம்பவே சிறப்பான மாதமாக இருக்கும். இது வரைக்கும் உங்கள் உடம்புல ஏதாவது வியாதி இருந்துச்சுன்னா அந்த வியாதிகளும் உங்களை விட்டு விலக போகின்றது. நீங்கள் புதன்கிழமை தோறும் ஸ்ரீராம ஜெயம் எழுதி வர உங்களுக்கு மேலும் பல நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு போன மாதம் அளவுக்கு ரொம்பவே கெடு பலன்கள்லாம் குறையுது, ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஆனாலும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பெண்களாக இருந்தால் சமயக்கட்டில் கண்டிப்பாக கவனம் வேண்டும். ஒரு சின்ன சின்ன காயம் ஏற்படுற மாதிரி, ரொம்ப பெரிய காயம் இல்லை, சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் குடும்பத்துக்குள்ளதான். பிள்ளைங்களோட உடல் ஆரோக்கியத்தில், பிள்ளைங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விபரீத ராஜ யோகம் ஏற்படும், எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும்.
ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். குடும்பத்தில் மட்டும் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். யார் யாருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத கவனித்து செய்யும்போது கண்டிப்பாக இந்த மாதம் மேலும் சிறப்பான மாதமாகவே இருக்கும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கின்றது. சுக்கிரன் குரு சேர்ந்து செயல்பட போகிறார். உயர் கல்வி மேன்மை அடைவீர்கள். உயர் பதவி கிடைக்கும். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் கலந்து கொள்வீர்கள். உங்கள் உற்றார் உறவினர்களை நம்ம பார்க்கும்போது அதீத சந்தோஷம் ஏற்படும். இதனால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கும். கண் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதற்கு உரிய மருத்துவரை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு சின்ன மெடிசன்லேயே சரியாக போயிடும். இந்த மாதம் உங்களுக்கு மேலும் சிறப்பானதாக அமைய இந்த மாதம் முழுவதும் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் ஏற்படும். கண்டிப்பாக நம்ம சேனலில் இது போன்ற மாத ராசி பலன்கள், பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.